அது குழந்தை பெத்துக்கிறது கூட 8 வருஷத்துக்கு இடைவெளி இருக்கணும். 8 வருட இடைவெளி இருக்கணும். ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும். ஏன்னா, உறவுங்கிறது யாருன்னா, ஒருத்தருக்கு உண்மையா இருக்கிறது தான். உறவுங்கிறது யாரு? ஒருத்தருக்கு உண்மையா இருக்கிறது. அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஒரு அம்மா வந்து ஒரு ஒரு கணவன் மனைவி வந்து ஒரு குழந்தைய பெத்துக்கிறாங்க. ஒரு பெண் குழந்தைய பெத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது, இப்ப அந்த குழந்தைக்கு உண்மையா இருப்பாங்க அவங்க. அந்த அந்த குழந்தை என்ன நினைக்கும்? நமக்கு நம்ம அம்மா, அப்பா. நமக்காக நம்முடைய அம்மா, அப்பா. நம்ம அம்மா, அப்பா நமக்கு அவங்களுக்கு நாம தான் பெருசு. அந்த அம்மா நம்முடைய அம்மா, அப்பாவுக்கு நாம தான் பெருசு. அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட தான் உண்மையா இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு, அந்த குழந்தைக்கு அது ரொம்ப சந்தோஷம் தரும். டக்குன்னு 2 வருஷத்துலயே என்ன பண்றாங்க, இன்னொரு குழந்தைய பெத்துக்கிறாங்க. இன்னொரு குழந்தை, அது ஒரு பெண் குழந்தைன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, 2 பேருக்கு வந்து உண்மையா இருக்க முடியாது நீங்க. 2 பேருக்கு வந்து நீங்க வந்து உண்மையா இருக்க முடியாது. யாராவது ஒருத்தருக்கு தான் நீங்க உண்மையா உறவுனாலே அந்த ஒருத்தருக்கு தான் நீங்க உண்மையா இருக்க முடியும். 2 பேரையும் நேசி 2 பேருமே உங்க பிள்ளைகள் தான். அவங்க அவங்களோட பிள்ளைகள் தான். ஆனாலும் 2 பேருக்குமே அவங்க உண்மையா இருக்க முடியாது. யாராவது ஒருத்தர் தான் உங்களுக்கு யார பிடிக்கும் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் தான். ரொம்ப யார பிடிக்கும்? அதுதான் உறவே தேவை உறவே. ஒரு உறவுன்னா, இப்போ நண்பர்கள் அப்படின்னா, உங்களுக்கு பல பேர தெரியலாம். ஆனா ஒருத்தருக்கு தான் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்கல்ல, அதுதான் உண்மையான நண்பரே. உங்களுக்கு நண்பர்னா யாரு? பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் உங்களுடைய உண்மையான நண்பர். அதுபோல இப்போ ஒரு மனைவி ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி. அதுபோல ஒரு மனைவிக்கு ஒரு ஒரு கணவன் தான் இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு கணவன் ஒரு ஆணுக்கு பல பெண்கள தெரிஞ்சிருக்கலாம். ஆனா ஒருத்தர தான் மனைவியா தேர்ந்தெடுத்து, அப்புறம் அவங்களுக்கு உண்மையா வேற இருக்கணும். அதுதான் அதுபோல ஒரு அப்பா, அம்மா கூட ஒரு குழந்தைக்கு வந்து அந்த குழந்தை பருவத்தில அந்த அப்பா, அம்மா உண்மையா இருக்கணும். ஒரு 8 வயசு வரைக்கும் உண்மையா இருக்கணும். கண்டிப்பா உண்மையா இருக்கணும். 8 வயசு வரைக்கும். ஒரு குழந்தைக்கு 8 வருடம் ஆகுற வரைக்கும் உண்மையா இருக்கணும். அந்த நேரத்தில ஒரு குழந்தை பெத்துட்டு, இன்னொரு குழந்தை 2 வருஷம் கழிச்சு இன்னொரு குழந்தை பெறுறாங்கன்னு வச்சுக்கங்க. அப்போ அந்த அப்பா, அம்மா வந்து யாருக்கு உண்மையா இருப்பாங்க? ஒருவேள அந்த முதல்ல பிறந்த அந்த குழந்தைக்கு உண்மையா இருந்தா, 2வது பிறந்த அந்த குழந்தைக்கு அது ஒரு கோபத்த ஏற்படுத்தும். நம்மள விட நம்ம அம்மா, அப்பாவுக்கு அந்த மொத குழந்தை தான் ரொம்ப புடிச்சிருக்கு. அப்படிங்கும்போது அந்த குழந்தைக்கு நம்ம அம்மா, அப்பா மேல ஒரு பாசமே இருக்காது. யாரு நம்மகிட்ட உண்மையா இருக்காங்களோ, அவங்க மேல தான் நமக்கு பாசம் இருக்கும். ஆனா பிள்ளை பிள்ளை இதுதான் நம்முடைய அம்மா, இதுதான் நம்முடைய பிள்ளை அப்படிங்கிறது வந்து வெறுமனே அது ஒரு அதான் அதை தாண்டி ஒரு பாசம் வரணும். ஒரு பெற்றோர்கள் மீது ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு பாசம் வரணும் அப்படின்னா, உண்மையான தாய் பாசங்கிறது என்னது? உண்மையான ஒரு தந்தை பாசம், உண்மையான மகள் மீதான உண்மையான பாசங்கிறது உண்மையா இருக்கும்போது தான் அது வரும். வெறுமனே கணவன் மனைவியா இருந்துட்டா மட்டும் உங்களுக்கு பாசம் வந்துராது. உண்மையா இருக்கணும். கணவன் மனைவி இருவரும் ஒருத்தர ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கணும்.
அந்த உண்மையா இருக்கும்போது தான் அது வந்து பாசமா தெரியும். அந்த கணவன் மனைவிங்கிற உறவுன்னா என்னன்னு தெரிய வரும். அதுபோல ஒரு பிள்ளைகளா இருந்தாலும் சரி, தாய் தந்தையா இருந்தாலும் சரி, அந்த பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். ஒரு நீ தான் எனக்கு பெருசு. இல்ல 2 பேருமே எனக்கு பெருசு. என் பிள்ளைகள் எல்லாருமே எனக்கு பெருசுன்னு சொல்ல முடியாது. பெருசுன்னு சொல்ல முடியாது. யாராவது ஒருத்தர தான் நீங்க வந்து பெரிதாக கருத வேண்டும். பிள்ளைகளா இருந்தா கூட. அப்பதான் அந்த குழந்தைகளுக்கு அது உற்சாகமா இருக்கும். இப்ப 2 பிள்ளைகள் இருக்குதுன்னா, எந்த பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதோ, அந்த பிள்ளைக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம அம்மா, அப்பாவுக்கு நம்மள தான் பிடிக்குது. நம்முடைய அண்ணன பிடிக்க மாட்டேங்குது. என்னுடைய அண்ணன பிடிக்க மாட்டேங்குது. என்னைய தான் பிடிக்குது அந்த அம்மா, அப்பாவுக்கு. என்னுடைய தங்கச்சிய கூட எங்க அம்மா, அப்பாவுக்கு பிடிக்காது. என்னைய தான் பிடிக்கும். அப்படிங்கும்போது அந்த குழந்தைக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த தங்கச்சிக்கு ஒரு பொண்ணு இருக்கா. எங்க அம்மா, அப்பாவுக்கு என்ன தான் பிடிக்கும். என் தங்கச்சிய பிடிக்காது அப்படிங்கும்போது, இந்த பொண்ணுக்கு சந்தோஷமா இருக்கும். அதே நேரத்தில அந்த தங்கச்சிக்கு கவலையா இருக்கும். ஏமாற்றமா இருக்கும். என்னடா அம்மா, அப்பான்னா என்னன்னே தெரியாம போயிடும். ஒரு அம்மா, அப்பா பாசம்னா என்னன்னே தெரியாம போயிரும். அதனால அந்த உண்மைத்தன்மை இருப்பு. அப்போ ஒரு குழந்தைக்கு நீங்க 8 வருட இடைவெளி குடுங்க. 8 வருடம் ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கு 8 வருட இடைவெளி இருக்கணும். அப்போ ஒரு குழந்தைய நீங்க பெத்தெடுக்கிறீங்கன்னா, அந்த குழந்தைக்கு நீங்க உண்மையா இருக்கிறதுக்கு உண்மையா இருந்தே ஆகணும். 8 வருஷம் கழிச்சு அடுத்து இன்னொரு குழந்தை பெத்தெடுக்கும்போது, அந்த குழந்தைக்கு உண்மையா இருக்கணும். அதுவரைக்கும் நீங்க ஏற்கனவே ஒரு குழந்தைக்கு உண்மையா இருந்திருப்பீங்க. அந்த குழந்தைய நீங்க என்ன பண்ணணும்? இனிமே உனக்கு நான் உண்மையா இருக்க முடியாது. இனிமே நான் ஒரு புதிய குழந்தை பெற்றெடுத்திருக்கிறேன். அந்த குழந்தைக்கு தான் நான் உண்மையா இருப்பேன். ஏன்னா, அந்த குழந்தை ஒரு மகிழ்ச்சியா வாழணும். சந்தோஷமா வாழணும். அந்த குழந்தைக்கு இந்த உலகம், இந்த அன்புன்னா என்னன்னு புரிய வைக்கணும். பாசம்னா என்ன? பாசங்கிறது உண்மையா இருக்கிறது தான். ஒருத்தருக்கு உண்மையா இருக்கிறது தான் பாசங்கிறது. அப்போ நீங்க ஏற்கனவே 8 வருஷம் 8 வயசு ஆயிடுச்சு ஒரு குழந்தைக்கு. இப்ப 8 வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு நீங்க உண்மையா இருக்கீங்க. இன்னொரு குழந்தை பிறந்த பிறகு, இந்த குழந்தை ஏற்கனவே உண்மையா இருந்தீங்களா, அந்த குழந்தைகிட்ட இருக்கிற அந்த பாசத்த, அந்த உண்மையா இருக்கிற அந்த பாசத்த கட் பண்ணிட்டு, புதிய குழந்தைகிட்ட அந்த உண்மையா இருக்கிறத ஆரம்பிக்கணும். அப்பதான் அந்த புதிய குழந்தைக்கு எது பாசம் அப்படிங்கிறது, உண்மைத்தன்மைன்னா என்ன? உண்மையா இருக்கும்போது எப்படியெல்லாம் நம்ம நடந்துக்கணும்? எப்படியெல்லாம் அந்த உறவை விட்டு குடுக்கக்கூடாது? உண்மையா இருக்கிறது எப்படின்னு கத்துக்கணும். பெற்றோரிடமிருந்து தான் அந்த பிள்ளைகள் கத்துப்பாங்க. உண்மையா இருக்கிறது எப்படி அப்படின்ட்டு. அப்போ உண்மையா இருக்கிறது எப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கத்துக் குடுக்கணும்னா, ஒரு குழந்தை பொறந்தா 8 வயசு வரைக்கும் இன்னொரு குழந்தை பெத்துக்காதீங்க. இன்னொரு குழந்தை பெத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க எந்த குழந்தைகிட்ட உண்மையா இருப்பீங்க? அப்போ என்னவா இருந்தாலும் உங்களுக்கு இயல்பாவே யார் மேலேயாவது தான் ஒரு ஈர்ப்பு ஏற்படும். இயல்பாவே. இயல்பாவே உங்களுக்கு வந்து யார் மேலேயோ உங்களுக்கு ஈர்ப்பு ஏற்படும்.
ஈர்ப்பு ஒருத்தர் 2 பேர் மேலேயுமே சமமான ஒரு ஈர்ப்பு இருக்காது. அப்ப அதிகப்படியா யார் மேல உங்களுக்கு ஈர்ப்பு ஏற்படுதோ, அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அந்த குழந்தைங்க சந்தோஷமா இருக்கும். அந்த குழந்தைகிட்ட தான் நீங்க பெருசா உண்மையா இருக்கிறது எப்படி? உண்மையா உண்மையா இருப்பீங்க. உண்மையா இருக்கிறது எப்படின்னு அந்த குழந்தை கத்துக்கும். நீங்க கத்துக் குடுப்பீங்க. அப்போ யார் மேல ஈர்ப்பு குறைவா இருக்கோ, அவங்க மேல உங்களுக்கு வந்து பாசம் குறைவா இருக்கும். உண்மையா இருக்க மாட்டீங்க. அப்போ உண்மையா இல்லன்னா அந்த உறவு எப்படி இருக்குங்கிறத அந்த குழந்தை கத்துக்கிட்டு இருக்கும். அதனால எப்பவுமே வந்து ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கு இடையில ஏன் வந்து 8 வருட இடைவெளி தேவை அப்படின்னா, அப்பதான் வந்து உண்மையா இருக்கிறது எப்படிங்கிறத ஒரு குழந்தைக்கு உங்களால கத்துக் கொடுக்க முடியும். 8 வயசு ஆயிடுச்சா, அப்ப அந்த குழந்தைய ஒரு டைவர்ஸ் பண்ற மாரி தான். விவாகரத்து பண்ற மாரி தான். 8 வயசு ஆயிடுச்சு. இப்ப நான் புதிய குழந்தை பெற்றுக்கொள்கிறேன். இப்ப புதிய குழந்தைக்கு உண்மையா இருக்கிறது எப்படிங்கிறத நான் கத்துக் குடுக்கணும். உண்மையா இருந்தா ஒருத்தர் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நான் கத்துக் குடுக்கணும். அப்படின்னா, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏற்கனவே இருப்பாங்களோ அவங்கள நீங்க வந்து ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு நீங்க உண்மையா இருக்கக்கூடாது. ஒரு 8 வயசு வரைக்கும் உண்மையா இருந்துட்டீங்க. அதன் பிறகு அவங்களுக்கு உண்மையா இருக்காம, புதுசா பிறந்த குழந்தைகளுக்கு உண்மையா இருக்கணும் நீங்க. இதற்காக இந்த 8 வருட இடைவெளி தேவைப்படுகிறது. இந்த 2 குழந்தைங்க உடனே உடனே பெத்துக்கிறீங்க, 3 குழந்தைகள பெத்துக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஒரு குழந்தைக்கு 2 வயசு 2 வருஷத்துக்குள்ள அடுத்தடுத்து குழந்தைகள பெத்துக்கும்போது 3 குழந்தைங்க இருக்காங்க. 2 வருட இடைவெளியில. அப்போ யாருக்கா ஒருத்தருக்கு தான் அவங்க பாசம் அதிகமா இருக்கும். அந்த குழந்தைகளே கண்டுபிடிச்சுருவாங்க. நம்மள விட நம்ம அம்மா, அப்பாவுக்கு அவங்கள அந்த அக்காவ தான் புடிச்சிருக்கு, அல்லது தங்கச்சிய தான் புடிச்சிருக்கு. அப்படிங்கும்போது அந்த தங்கச்சி சந்தோஷமா இருப்பா. யார புடிச்சிருக்கோ அந்த குழந்தை சந்தோஷமா இருக்கும். ஆனா, யார் மேல பாசம் குறைவா இருக்கோ அந்த குழந்தைகளுக்கு சந்தோஷம் குறைவா இருக்கும். ங்கிறது தான்.